சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே. சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே. சுக்கிரவாரத்தில் உன்னை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கி விடுவாய். சிந்தைதனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றி விடுவாய். ஜெகமெல்லாம் உன் மாயை புகழ எண்ணலாமோ சிறிய நாள் முடிந்திடாது. சொந்த உண்மைதனாய் எந்தனை ரட்சிக்க சிறிய கடன் உன்னதம்மா. சிவ சிவ மகேஸ்வரி பரமனிட ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் நீ. சிவ சிவ மகேஸ்வரி பரமனிட ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் நீ. அந்தரி நிரந்தரி துரந்தரி பரம்பரி அநாத ரட்சகியும் நீ. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுலதா பேசுகிறேன். இன்று வந்து ஒரு அற்புதமான அம்மன் தரிசனம் மற்றும் வந்து இன்னொரு அற்புதமாக ஏகாம்பரேஸ்வரர், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரரும் அந்த அம்மை வந்து தழுவிட்டுருக்க மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அந்த தீபாரதனையும் நீங்கள் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் ஆடி மாதம் கடை வெள்ளியோட தீபாரதனையை பார்த்து மகிழலாம், அம்மனின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
சிவன் பார்வதி அலங்கார ரூபிணி ஓம் ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய த்ரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அருணமணிநிபாங்கம் அக்னிகேசம் கரண்டம் டமருகம் திருதசூலம் கட்கஹஸ்தம் கபாலம் அனலநயனநாகம் ஆஷணம் பத்மபீடம் அகில புவன மாதா சீதலா தேவி நமோ நமः. ஓம்.